வெறும் 80,000 ரூபாய் கொண்டு வாங்க, உங்களுக்கான வண்டி நிறையவே இருக்கு. இது காருன்னே சொல்ல முடியாதுங்க, ஒரு கப்பல் அப்படிதான் நீங்க சொல்லலாம். வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 1.25 லட்சம் ரூபா தாங்க. நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, நம்பி வாங்க, தரமான காரா எடுத்துட்டு போங்க. ஒரு லக்ஸரியான வண்டி ஃப்ளூடிக் வெர்னா உங்களுக்கு கம்மியான பிரைஸ்ல. ஹாய் Santhu Vikki Cars சொந்தங்களே, அதாவது இன்னைக்கு நம்ம ஷாப்போட ஃபுல் வீடியோ தான் காமிக்க போறோம். வண்டி நம்மகிட்ட இருக்கிற லோ பட்ஜெட்ல இருந்து ஹை எண்ட் வரைக்கும் உங்களுக்கு காமிக்க போறோம். 5 சீட்டர்ல இருந்து 7 சீட்டர் எல்லாமே காமிக்க போறோம். நீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன் ஆல் கொடுத்துக்கங்க. ஏன்னா நிறைய பேர் நம்மகிட்ட பழைய வீடியோ தான் பார்த்துட்டு கேட்கறாங்க, இந்த கார் இருக்கிறா அப்படின்ட்டு. அதனால மறக்காம நோட்டிபிகேஷன் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. பிரைஸ் கிடையாது. அது மட்டும் இல்ல, லோ பட்ஜெட்ல ஒரு ஃபுல் ஆப்ஷன் வண்டியில, அதாவது alloy wheels, ABS brake, air bag வராது. 4 window, power window, power steering எல்லாமே வரக்கூடிய ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டி. மாடல் பாத்தீங்கன்னா 2004 மாடல். எஃப்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 2026 வரைக்கும் உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 1,03,000 ரூபாய் தான். அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். அடுத்ததா ஒரு ஃபியட் புண்டோ மாடல் பாத்தீங்கன்னா 2012 சிங்கிள் ஓனருங்க, டீசல் வேரியன்ட் வண்டி. வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலுமே டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம வண்டியோட இந்த வண்டியோட வீடியோ எல்லாமே உங்களுக்கு நம்ம பழைய வீடியோல ஃபுல் வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்ல, வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்ததா பார்க்க போறது பாத்தீங்கன்னா ஒரு மாருதி சுசுகி ரிட்ஸ் மாடல் பாத்தீங்கன்னா 2012 மாடலுங்க. ஒன் நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. டீசல் வேரியன்ட் வண்டி. அடுத்ததா பார்க்க போறது ஒரு மாருதி சுசுகி ஓம்னிங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டு குரோம் செட்டு எல்லாமே போட்டு வண்டி ரொம்ப தெளிவாவே இருக்கு. மாடல் பாத்தீங்கன்னா 2013 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 3 ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டி ரொம்ப தெளிவாவே இருக்கு. வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, இல்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா பார்க்க போறது ஒரு புது வண்டினே சொல்லலாங்க. கிராண்ட் i10 2021 model, diesel variant வண்டிங்க. உங்களுக்கு வண்டியோட ஒரிஜினல் ஓட்டம் பாத்தீங்கன்னா வெறும் 33,000 கிலோமீட்டர் தான் வண்டி இது வரைக்கும் ரன் ஆயிருக்குது. வண்டியோட ஃபுல் வீடியோ எல்லாமே நம்ம பழைய வீடியோல போட்டிருக்கிறோம். நம்ம சேனலை கிளிக் பண்ணி பாருங்க, அப்பதான் வண்டியோட ஃபுல் டீடைல் எல்லாமே தெரியும். அடுத்ததா பார்க்க போறது ஒரு சொனாட்டா, ஹுண்டாய் சொனாட்டா மாடல் பாத்தீங்கன்னா 2011. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. இது ஒரு பெட்ரோல் வேரியன்ட் வண்டிங்க. 2011, 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 1,90,000 ரூபாய். அடுத்ததா ஒரு ஃப்ளூடிக் வெர்னாங்க. மாடல் பாத்தீங்கன்னா 2013. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்கன்னா 2 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இது உங்களுக்கு ஒரு டீசல் வேரியன்ட், மைலேஜ் எல்லாமே நல்லாவே கொடுக்கக்கூடிய வண்டி. டயர் பாயிண்ட் எல்லாமே 4 டயருமே ஒரு 60 to 70% மேலேயே இருக்கு. வண்டியோட இன்டீரியர் எல்லாமே ரொம்ப குட் கண்டிஷன்ல தாங்க இருக்கு. ஏசி, ஸ்டீரிங்ல வால்யூம் மவுண்டட் கண்ட்ரோல் எல்லாமே வண்டியில வந்துரும். அடுத்ததா பார்க்க போற வண்டி டாடா நேனோ மாடல் பாத்தீங்கன்னா 2012 மாடலுங்க. டாடா நேனோ வண்டி உங்களுக்கு ஓட்டி பழக வைக்க அருமையான வண்டி, மைலேஜ் அதிகமா கொடுக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டியோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 83,000 ரூபாய் தான் சொல்றோம். அதுவுமே பிக்சட் பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்ததா நம்ம 7 சீட் வண்டி எல்லாமே பார்ப்போம் வாங்க. மாடல் பாத்தீங்கன்னா 2012 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் 2 owner கண்டிஷன்ல இருக்கு. உங்களுக்கு ஒரு பொலிரோ நம்மகிட்ட ஒரு ஸ்டாக் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஒரு ஸ்கார்பியோ சூப்பரான வண்டி 2014 மாடலுங்க, ஃபேன்சி நம்பர்ல இருக்கு. 2014 மாடல். இந்த வண்டிக்கும் உங்களுக்கு தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலுமே உங்களுக்கு பினான்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாங்க அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். குறைஞ்ச இனிஷியல் அமௌண்ட்ல பண்ணி கொடுக்கலாங்க. அது மட்டும் இல்ல, நிறைய பேர் டவேரா கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த டவேரா கூட நம்மகிட்ட இருக்கு. மாடல் பாத்தீங்கன்னா 2011, நம்பர் ஆஃப் ஓனர் 2 ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தர நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, இல்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்ததா ஒரு லோ பட்ஜெட்ல பொலிரோங்க. மாடல் பாத்தீங்கன்னா 2006 மாடல் பொலிரோ ஒன்னு இருக்குங்க. வண்டி சூப்பர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியில எந்த ரெஸ்ட், எந்த மேஜர் ஒர்க் எதுவுமே இருக்காது. வண்டியில அவுட்டர் லைன் எல்லாமே ரொம்ப தெளிவாவே இருக்கு. அது மட்டும் இல்ல, இனோவா கேட்டாங்க நிறைய பேரு, அவங்களுக்காகவே ஒரு இனோவா மாடல் பாத்தீங்கன்னா 2009 மாடலுங்க. எஃப்சி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 வருஷம் உங்களுக்கு கரண்ட்ல தான் இருக்கு. வண்டியில குரோம் செட், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே போட்டு வண்டி பக்கா கண்டிஷன்ல இருக்கு. அது மட்டும் இல்ல, எக்ஸ்ட்ரா அலாய் வீல்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. டயர் பாயிண்ட் எல்லாமே சூப்பர் கண்டிஷன்ல இருக்குங்க. லோ பட்ஜெட்ல ஒரு டாடா சஃபாரி ஒன்னு இருக்குங்க. மாடல் பாத்தீங்கன்னா 2009 மாடல், உங்களுக்கு டாப் மாடல் வண்டி. ஏசி, ஏர் பேக், அலாய் வீல், அது மட்டும் இல்ல ஏர் பேக் வந்துடும், 4 விண்டோ, பவர் விண்டோ எல்லாமே வரக்கூடிய டாப் மாடல் வண்டி. வெறும் 1,25,000 ரூபாய் தாங்க. அதுவுமே பிக்சடு பிரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் பிரைஸ் தான். அது மட்டும் இல்ல, 2010 மாடல் ஒரு சஃபாரி ஒன்னு இருக்கு. அது மட்டும் இல்ல, சுமோ கிராண்டி 2011 மாடல் சுமோ கிராண்டி இருக்கு. ஸ்கார்பியோ 2007 மாடல் ஒன்னு இருக்கு, ஃபேன்சி நம்பர்ல இருக்குங்க. காரை பத்தின எந்த டீடைல் வேணாலுமே உங்களுக்கு டிஸ்பிளேல தர்ற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க, இல்ல கமெண்ட் பண்ணுங்க. ஆபீஸ் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வண்டியோட இமேஜஸ் எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுவாங்க. வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலும் டிஸ்பிளேல தெரிற நம்பருக்கு மறக்காம கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம shop எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்ட் பவுர் சத்திரத்துல தாங்க இருக்கு. வண்டியோட வேற எந்த டீடைல் வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்க.